வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணுமா? அப்ப இந்த மூணு விஷயத்தை மட்டும் மண்டையில ஏத்திக்கங்க. அதுலயும் அந்த மூணாவது விஷயம் உங்க வாழ்க்கையவே தலைகீழா மாற்றிடும். ஒண்ணு, எவன் என்ன சொன்னாலும் கத்தாம போறது. ஒருத்தத்த உங்களை வம்புக்கு இழுத்தா உடனே கோபப்பட்டு அவங்கிட்ட மல்லு கட்டணும்னு அவசியமே இல்ல. சில இடங்கள்ல சிரிச்சுக்கிட்டே கடந்து போறது பயம் இல்ல தம்பி, அது நம்ம நிம்மதியை நாமளே காப்பாத்திக்கிற ஒரு புத்திசாலித்தனம். புரியுதா? ரெண்டு, உடம்ப பாத்துக்க காசை செலவு பண்ண யோசிக்காதீங்க. காசு பணம் என்னைக்கு வேணா சம்பாரிச்சுக்கலாம், ஆனா போற உசுறு திரும்ப வருமா? நல்ல சாப்பாட்டுக்கும் மனசுக்கு பிடிச்ச சின்ன சின்ன ஆசைகளுக்கும் செலவு பண்ணுங்க. ஆரோக்கியமா இருந்தா தானே சம்பாரிச்ச காசை அனுபவிக்க முடியும். மூணு, வாழ்க்கை உங்களோடது. இந்த ஊருக்காக வாழ்ந்து என்ன ஆக போகுது? இன்னும் கொஞ்ச காலம் போனா நாமளும் ஒரு போட்டோவா செவுத்துல தான் இருப்போம். அன்னைக்கு இந்த ஊர் பேசின எந்த பேச்சும் உங்க கூட வராது. அதனால் அடுத்தவன் என்ன நினைப்பானோன்னு பயந்துகிட்டு உங்க ஆசைய நீங்க சாவடிக்காதீங்க. உங்க மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை துணிஞ்சு செய்யுங்க. மத்தவங்களுக்காக வாழறத விட்டுட்டு உங்களுக்காக வாழ கத்துக்குங்க.